ஐம்பது ஆண்டுகளுக்கு முன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஐந்தில் பிறப்பிக்கப்பட்ட அவசர நிலையின் போது அரசியலமைப்பு சட்டம் நசுக்கப்பட்டதாக பிரதமர் மோடி விமர்சனம் செய்த நிலையில் அவசர நிலை பிறப்பிக்கப்படாமலேயே பாஜக தற்போது அரசியலமைப்பை நசுக்கி வருவதாக காங்கிரஸ் பதிலடி கொடுத்துள்ளது. நாடாளுமன்ற மக்களவை கூட்டத்துக்கு முன்பு செய்தியாளர்களிடம் பேசிய பிரதமர் மோடி மூன்றாவது முறையாக பணியாற்ற மக்கள் வாய்ப்பளித்துள்ளதால் தங்களது பொறுப்பும் மூன்று மடங்கு அதிகரித்துள்ளதாக குறிப்பிட்டார். இந்த ஆண்டு ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதியுடன் காங்கிரஸ் ஆட்சியில் அவசர நிலை பிரகடனம் செய்து ஐம்பது ஆண்டுகள் நிறைவடைவதாக குறிப்பிட்ட மோடி, இது ஜனநாயகத்தின் மீது கரைபடிந்த ஐம்பதாம் ஆண்டுகளை குறிப்பதாக விமர்சித்தார்.
पच्चीस जून न भूलने वाला दिवस है। कल पच्चीस जून को भारत के लोकतंत्र में जो काला धब्बा लगा था, उसके पचास वर्ष हो रहे हैं। भारत की नई पीढ़ी इस बात को कभी नहीं भूलेगी कि भारत के संविधान को पूरी तरह नकार दिया गया था, संविधान के लीरे लीरा उड़ा दिए गए थे, देश को जेल खाना बना दिया गया था, लोकतंत्र को पूरी तरह दबोच दिया गया था।
மோடியின் பேச்சுக்கு காங்கிரஸ் கட்சி தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். பாஜக ஆட்சியில் மக்களால் முடிவுக்கு கொண்டு வரப்பட்ட பத்தாண்டுகால அறிவிக்கப்படாத எமர்ஜென்சியை மறந்துவிட்டு ஐம்பது ஆண்டுகளுக்கு முந்தைய எமர்ஜென்சியை பிரதமர் மோடி நினைவூட்டுவதாக அவர் பதிலடி கொடுத்துள்ளார்.
नहीं, देखो, सौ बार यही बात बोलेंगे और इमरजेंसी के पचास साल हो रहे बोले तो तुम इमरजेंसी से without declaring emergency you are doing it. इसीलिए हर बार वही बात बोल के आप कितने दिन ऐसा ही अपनी हुकूमत करना चाहते हैं।
மக்கள் இம்முறை மோடிக்கு எதிராக வாக்களித்துள்ள போதும் அவர் பிரதமராகிவிட்டதாக கூறியுள்ள கார்கே, மோடி இன்னும் கடினமாக உழைக்க வேண்டும் என கூறியுள்ளார். மக்களுக்கு தேவை ஆக்கப்பூர்வமான திட்டங்களை தவிர பிரதமரின் வெற்று முழக்கங்கள் அல்ல என்றும் தனது சமூக வலைதள பக்கத்தில் அவர் பதிவிட்டுள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.